ஓ, இதுல எது சமைச்சிருக்காரு? அப்ப என்னண்டு எப்படி மடிக்கிறது? அப்படியே மடிக்கிறது. அப்படி மடிக்க போடுங்க. ஓகே, சரி, நீங்க விளக்கம் வேற என்ன வட்டத்துல எத்தனை இருக்கு? ஆ ஓ சொல்லுங்க. ஆ, சமைச்ச நச்சுக்கிற வரைஞ்சிருக்கீங்களே என்ன? ஓகே, அரை வட்டத்துக்கு ஒன்றா இருக்கு. ஆ,
இவ்வளவு சமச்சீர் உருக்கள் மடிக்கேக்க சமனா மடிபடும்.
ஒன்றோட ஒன்று பொருந்த இப்படிதான் இருக்கு.
எல்லாம் மடிபடுமா கணக்கா?
அப்ப இதுல எடுத்து மடிச்சு காட்டுங்க பாப்போம். சமைச்ச உருக்களை எடுத்து மடி மடிச்சு காட்டுங்க.
சேரா அப்படியே போஸ்ட்.
ஆ, இப்பொழுது சமைச்சீர் உருக்கள் துறவாக மடிச்சு காட்டுறாங்க. இங்க மடிக்கும் போது இரண்டாம் இரண்டாம் மடிக்கும் போது பொருந்து இருந்தது என்ன? ஓகே, அப்ப எத்தனை சமைச்சீர் இருக்கு அரைவட்டத்துக்கு? ஒன்று இருக்குது. இந்த ஒரு எத்தனை இருக்கு? ஒன்று. ஓகே, அந்த மடிப்பு கூட தான் சமைச்சிராச்சு என்ன? ஓகே,
நன்றி.
எங்க சிங்காரங்க உங்க நீங்க செய்யுங்க பாப்போம். ஆ, என்ன என்ன செய்றீங்க? அது
திறந்த கோணங்களை
திறந்த கோணங்களா? திறந்த அளவுகள். ஆ,
திறந்த அளவுகள் அடி.
திறந்த அளவுகளோ? ஆ, இந்தா இருக்கு.
ஆ சரி.
சரியா? இந்தா இருக்கு. இது ஆ இந்தா இருக்கு. ஓகே, மூடியது அளவு ரெண்டா மூடின அப்படி இருக்கும். இந்தா இருக்கு. ஆ, இது இது ஓகே. இன்னொண்டா இந்தா இருக்கு. மூடியாத அளவு அக்கடி காட்டுறதோ? ஆ,
நாங்க
திறந்த அளவுவா? சரியா? ஆ, நீங்க என்ன செய்றீங்க? இந்த கம்பை வச்சு என்ன செய்றீங்க? புழு கம். எங்க பிள்ளையா செய்தாருங்க? ஆ, இது சதுரமா?
இது சதுரம் சதுரமுகி சதுர சதுரமுகியில எத்தனை ஒத்தி இருக்கு, எத்தனை முகம் இருக்கு, எத்தனை உருவம் இருக்கு, வெள்ளைக்கார கூப்பிட்டு இதை கூப்பிடு.
ஆ ஆ ஆ சரி, இப்ப நாங்க தான் வந்திருக்கோம். சொல்லுங்க பாமினி. ஓ, தரம் பதினொன்று கேள்வி இருக்கிறோம்.
பன்னிரெண்டு.
கேள்வி தெரிய போகுது.
சதுரமுகிக்கு உச்சி எட்டு, முகம் ஆறு, விளிம்பு பன்னெண்டு. கனவுருவு கடுங்க.
கனவுருவ பாத்தீங்கன்னா இதுக்கு இதுக்கு எட்டு உச்சி தான்.
அங்க
கனவுருக்கு எட்டு உச்சி,
கலந்துரையாடல்.
முகம் பாத்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு.
ஆறு முகம்,
விளிம்பு பாத்தீங்கன்னா மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு.
பன்னெண்டு விளிம்பு. ஓகே. நான்முகி
ஒன்று, ரெண்டு, ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, நாலு உச்சி.
நான்கு உச்சி,
முகம் ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு முகம்.
ஐந்து முகம்.
நான்கு நாலு முகம் தாண்டா. நான்கு எத்தனை முகம்?
ஓ நான்முகிக்கா? நான்முகிக்கு நாலு,
இவங்க அஞ்சு போடுறாங்க.
ஐந்து முகம்ன்றீங்க, நான்கு முகமா? எத்தனை?
நான்கு முகம்.
ஆ?
ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு.
எத்தனை முகம்? ஓ மூணு அப்படிங்க.
அரியம்
அரியத்துக்கு ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு முகம்.
அஞ்சு முகம். உச்சி
நாலு, அஞ்சு, ஆறு.
விளிம்பு
ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது.
ஒன்பது. திண்மம் சதுரமுகி கனவுரு நான்முகி சதுர அடி கூம்பகம் அரியம்.
ஒயிலோட தொடர்பு சொல்லி காட்டையில. ஆ அது ஒயிலோட தொடர் வேண்டாம்.
ஒயிலரின் தொடர்னா என்னது? என்ன விளங்க இல்லை.
முகம் சமன் விளிம்பு விளிம்பு ச- சக ரெண்டு ரெண்டும் சமனா கூட வரும்.
ஒரு திண்மோருக்கு திண்மோரு கொண்ட உச்சியை முகத்தையும் கூட்டுற கூட்டினவென்றால் அது விளிம்போட ரெண்ட கூட்டல் சமனா இருக்கும்.
விளிம்பும் விளிம்பும் ரெண்டு ரெண்டா கொடுத்தா ரெண்டு சமனா இருக்கும்.
சரி சரி.
அப்ப ஒயிலற்ற துன்ம திண்மொருக்கள் என்னென்ன? ஒயிலற்ற திண்மொருக்கள்.
கன ஒரு சதுரமுகி நான்முகி அரியம் சதுரடி கும்பகம்.
ஆ ஆ ஆ ஓகே சரி. தம்பி
இது என்ன வட்டம் வட்டங்குறதா? இது என்ன விளையாட்டு? காட்டுங்க பாப்போம்.
சொல்லி காட்டுங்க.
கீறுங்க.
என்ன வரும்? என்ன செய்யப்படுது? என்ன செயற்பாடு?
நாங்க இப்ப அந்த வட்டத்துல நாங்க முதல் செயற்பாடு என்னன்னா, அந்த வட்டத்துக்கு வட்டம் எப்படி கீறுறது செய்து பார்க்கணும்.
ஆ
இப்ப நாங்க ஒரு கயிறு எடுத்து அதை ரெண்டா மடிச்சு இப்ப சாயகான் இதுல பிடிச்சிருக்கிறேன். மிதுசியன் அப்படியே பிடிச்சி சாயகான சுத்தி அப்படியே நடப்போம். நடந்த வழி இதுதான் காட்டப்பட்டிருக்கு. அதனால நடக்கும் போது அந்த இது அந்த குறி அந்த இதுதான் வட்டம். வேணுண்டா பாருங்க, அவர் நடக்கும் போது இதான ஒரு வ- வட்ட உருவம் வருது.
Right, good.
அப்புறம்
ஆ இன்னொன்று சார் சொல்லுங்க.
இப்ப இது அடுத்த செயற்பாடு என்னன்னா, இப்ப வட்டத்துக்கு எத்தனை செங்கோணங்கள் இருக்குதுன்னு நாங்க இப்ப காணோம். இப்ப நான் இந்த கையில இருக்கிற வட்டத்துக்கு எத்தனை செங்கோணம் இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
நாலு.
ஆ சரி, செயற்பாட்டுக்கு நுழைவோம்.
ஆ
இப்ப நாங்க இத நாங்க இப்ப நாலு பங்கா பிரிக்க போறோம். இப்ப நான்கு சம துண்டுகளா பிரிச்சா இது அஹ், இதே மாதிரி நான்கு துண்டுகள் வரும். இது ஒன்று, இது ரெண்டு,
ஒரு ஆள் கெஸ் பண்ணுங்க.
இது மூணு.
ம்
இப்படி இந்த நாலு துண்டுகள் வந்த பிறகு இந்த நான்கு துண்டுகள்லையும் எத்தனை சம இந்த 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 செங்கோணங்கள் இருக்குன்னு நாங்க இப்ப பார்க்க போறோம். இப்ப இதுல எல்லாம் சம அளவு, அதனால இதுல எத்தனை செங்கோணம் இருக்கு?
ஒன்று.
ஆஹ் ஒன்றுண்டா. இதை மாத்தியே இன்னும் மூன்று இருக்கு. அப்ப இதை சேர்த்தா நாலு இருக்கு.
ஆ
அப்ப நாலு நாலு ச- இது உருவ இந்த ப- துண்டுகளுக்கு ஒரு செங்கோணம் படி எத்தனை வரும்?
நாலு செங்கோணம் பேர்.
ஆஹ் இதுல இருந்து உறு- உரி- உறுதியாகிறது என்னன்னா, வட்டத்திற்கு நான்கு செங்கோணங்கள் இருக்குது.
ஆ பொருத்தி காட்டுங்க. எப்படி அப்படிங்க இதுதான் தெரியும். ஓ நீ என்னது?
Okay, good. கைதட்டி விடலாம்.
ஆ சொல்லுங்க, என்ன இது? ஒன்று தொடக்கம் நூறு மட்டுமே அடக்கி வச்சுக்கிறீங்களா என்ன? ஆ விளங்குது.
இத இரட்டை எண்கள் காண்க.
ஓ என்ன இரட்டை எண் காண்றது?
இந்த வளர்மை டீச்சர் காணுவேன்.
ஆட்டுக்கு மாடு
ஆ.
என்ன இரட்டை எண்கள் என்ன? ஆ, எடுத்துக்காட்டுங்க. இதுல எது இரட்டை எண்களை முன்னூற்றி பத்து இரட்டை எண்கள். ஓகே, சொல்லுங்க, மிச்சத்தை ஏதாவது சொல்லுங்க.
நீங்க எடிட் பண்ணி கட் பண்ணணும்.
எத்தனை வித்தியாசம் இரட்டை எண்களுக்கு இடையில? ரெண்டு எண்களுக்கு இடையான வித்தியாசம்? ஓ, ரெண்டு ரெண்டு போகும். ஆ, அப்போ நீங்க என்ன செய்யலாம்? அடுத்ததாக கேட்கலாம். அப்போ பத்து வச்சுட்டீங்களோ, அப்போ இதுக்கு அடுத்த உள்ள இரட்டை எண் எடுத்து காட்டுங்க கொண்டு பிள்ளைகளை கேட்கலாம். அந்த என்ன பிள்ளை இதை எடுத்து காட்டு, சரியா? ஆ, அது மாதிரி ஒற்றை எண்களை செய்து காட்டலாம்.
சதுரங்கம்.
ஆ, சதுரங்கள். சதுரங்கள் தெரியும் தானே? என்னென்ன சதுரங்கள் சொல்லுங்க. ஒரு எண்ணம் அதை என்னால் பிரிக்கணும்னா சதுரம் கிடைக்கும். அப்போ ஒரு ரெண்டு ஒன்று, ஆகவே ஒன்று சதுரம். அப்போ திருப்பி நீங்க என்ன கேட்கலாம், ரெண்டாவது சதுரம் என்னண்டு? அப்போ நான் பெருக்க சொல்றேன், இது ரெண்டு நாலு, ஆகவே ஓகே நாலு சதுரம். இப்போ வந்து என்னது மூணாவது சதுரம் தொடங்கணும்னா என்ன செய்யலாம்? மூணு மூணு ஒன்பது. ஓகே, நீங்க வந்து சரியாண்டா சரியான்னு சொல்லலாம், இல்லையாண்டா இல்லையான்னு சொல்லலாம். ம், அப்போ இதை செய்து காட்டுங்க. இது என்னது?
பின்னங்களின் சதவீதம்
ம்,
காண்பு. என்னென்ன என்னென்று
சொல்லுங்க. நானே கதைக்க மாட்டேன், நீங்க தான் கதைக்கணும். கதைங்க.
இல்ல,
இல்லையா? சரி, நீங்க வாங்குறீங்களா?
என்னென்னு காண்றது?
இதுல தாயம் போடணும்.
ஆ
எத்தனை விழுதோ அதெல்லாம் எடுத்து.
போடுங்க ஒரு ஆள் பாவம்.
ஆ, இது முதல் வாங்கினாங்க, அது முடிவு பண்ணுறேன். ஓகே, போட்ட கல்யாணம் செஞ்சு செஞ்சுட்டீங்களா?
எத்தனை? அஞ்சு. ஆ
இதுக்கு சதவீதம்
ஆ
அது கவலை பண்ணி தந்துட்டு கொண்டு கொடுத்துருவாங்க.
இதுக்கு என்னென்னு காண்றது சதவீதம்?
அது தண்ணி எடுத்து குடிப்பீங்க தானே கரைக்கிறதுக்கு உங்களுக்கு.
பின்னம் தானே போட்டிருக்கீங்க.
ஓ, இதுக்கு சதவீதம் காணும்.
என்ன எத்தனை?
சாயக்கடையை போட்டு எத்தனை நம்பர் பேரு? அஞ்சு.
ஆ
அஞ்சு அஞ்சு அஞ்சு. இதுல இருக்க சதவீதத்தை காணும்.
என்ன சார் ரெண்டு அஞ்சால பிரிக்கணும் அப்படியா?
நீ என்னது இனிமே தொடங்க
அப்படியே இதோட வட்டி.
நான் மார்க் பண்ணினதா அன்னைக்கு?
யாருக்கு தெரியும்?
ஆ, இது என்ன இது?
கொஞ்சம் வேற எழுதி கொடுங்க. நான் எழுத தெரியுமா?
டேய் போடி காட்.
இது வந்துட்டாகுமா?